ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயீஸ்வர திவ்ய பிரபந்தம் எழுபத்து ஒன்று. தசாவதார சாயி. லோகம்யாவின் நாயக வேதம் சொன்ன போதக லோகமுய்யக் கருணையால் அவதரித்த சாயிராம். ஊழில்யாவும் அழியுமுன் உயிர்கள் தன்னை காத்திட அமிழ்ந்த வேதம் தன்னையும் மீட்டெடுத்து தந்திட அவதரிக்கலாகவே வடிவெடுத்த மத்சம் நீ. அறம் தழைக்க புவியிலே முதலில் வந்த தோற்றம் நீ. அமுதம் கிடைக்க தேவர்கள் அசுரர் சேர்ந்து மந்தர மலையைக் கொண்டு கடைந்திட மலையும் அமிழ்ந்து முழுகிட குலைந்த மலையும் நின்றிட நிலைத்து நிற்கும் அச்சென தன்னைத் தந்து தாங்கிய குறைபடாத கூர்மம் நீ. இறந்திடாத நிலைபெற தேவர்களும் உண்டிட அமுதம் தந்த மோகினி வடிவம் கொண்ட பிரேமை நீ. மயங்க வைத்து அசுரரை வென்ற தெய்வத் திறமை நீ. அமுதம் உண்டு தேவர்கள் உயிர் பிழைத்து வாழ்ந்தனர். எனினும் மாந்தர் வாழ்ந்திடும் புவியைக் கவர்ந்து அசுரனாம் இரண்யாக்கன் என்பவன் கடலில் மறைத்து ஒளித்தனன். கருணையற்ற நெஞ்சில் நீ இல்லை என்று களித்தனன். அமிழ்ந்த புவியை மீட்டிட நன்மை செய்து காத்திட எழுந்தனல் வராகமாய் அவதரித்த மாலனே. கடந்த வருடம் ஆயிரம் தன்னில் நீயும் போரிட கிடந்து அசுரன் மாண்டிட கொண்டு புவியை மீட்ட நீ கருணை கொண்ட தெய்வமே கிடந்த கோல மாலனே. அறம் தழைக்க வந்தவ அசுரர் கொன்ற மன்னவ சிரம் கொழுத்த மமதையால் மதியிழந்த இரணியன் சிறந்த பிரஹ்லாதனை நாமம் சொன்ன பாலனை இறைந்து கூவி கேட்டது எங்கே அறி என்பது. உறைந்திருக்கும் இறையவன் நிறைந்திருக்கும் படியவன் உன்னில் கூட இருக்கிறான் தூணிலேயும் உறைகிறான். வீணில் ஐயம் ஏனப்பா அகந்தையனை தள்ளப்பா. சாணில் உயரம் வளர்ந்திடா சிறுவன் சொன்ன சொல்லினால் ஊனில் மட்டுமே வளர் உளம் வளரா மூர்கனாய் வீணில் கோபம் கொண்டுமே அரக்கன் கொதித்து குதித்தனன். தூணிலேயா இருக்கிறான் துணிவில்லாதேன் மறைகிறான். இவனையா நீ தொழுகிறாய் கண்ணீர் விட்டேன் அழுகிறாய். வதைத்தவனைக் கொல்லுவேன் நினைத்து நெஞ்சில் மகிழ்ந்திடு. புதைந்து மண்ணில் மாண்டிட நேரம் நெருங்க அசுரனும் விதியில் சொன்னதிப்படி அழியும் அவனின் மனப்படி. சிதைத்து கொல்ல தூணிலே எழுந்த நரசிம்மம் நீ. சத்தியத்தை காத்திட நித்தியத்தில் சேர்த்திட சத்தியத்தின் யுகத்திலே முடிவில் வந்த தோற்றம் நீ.
பிறந்த திரேத யுகத்தில் நீ புனைந்த வேடம் வாமனன். நிறைந்த பக்தி கொண்டினும் நெஞ்சில் கொள்ளகந்தையால் மறந்து புத்தி ஓர்கணம் பிறழ்ந்ததால் மகாபலி தருக்கிச் சிரித்துச் சொல்லினன் அடியில் மூன்று அளந்திட. பெருகி வளர்ந்து நீயுமோ நிறைந்து வானும் பூமியும் அளந்து நின்றதீரடி சிரித்து நீயும் கேட்டதோ எங்கே அளக்க மூவடி. விளங்கிக் கொண்ட பலியுமோ தலைகுனிந்து அமர்ந்தனன். மோக்ஷம் பெற ஓர்படி சத்தியமுந்தன் சீரடி. காட்சி தரும் நீயுமே கடவுளின் மேல் ஓர்படி. அளக்கச் சிரத்தைக் காட்டினன் புளகிதத்தில் ஆழ்ந்தனன். மகிழ்ச்சி கொண்ட அசுரனும் உன்னை புரிந்து கொண்டனன். இகழ்ச்சி பேசும் மாந்தரோ புரிந்திடாத அசுரரே சத்தியமான வாமனன் புரிந்த நெஞ்சில் ஓர் மனன். நித்தியத்தில் உறைந்த நல் ஆதியான வானவன் தர்க்கத்திலே கேட்டிடும் புரியா நெஞ்சிலே இலன். அரசகுல அக்கிரமங்கள் தன்னை போக்கவே வந்த பரசுராமன் நீ விரைவில் கொடுமை களைந்திட தோன்றிய நல் அந்தணன் புரிந்திடவே ராமன் சொல்ல பிறகு கோபம் தணிந்தனை. பெரிதனவே அவனைக் கொண்டு வணங்கியே நீ சென்றனை. உன்னைப் போல தந்தையின் சொல்லை கேட்க யாருளர் பின்னர் தோன்றும் யாருமுன் பேரைச் சொல்வதோடுளர். என்னே உந்தன் தோற்றமே என்னே உந்தன் நெஞ்சமே மனதை மயக்கும் மன்னனே மனதில் திகழும் ராமனே மனதில் திகழும் சாயி ராமனே. திரேதம் கழிந்து சென்றது துவாபரமும் வந்தது. பிரேதம் தனில் வாழும் ஆன்ம உணர்வு மங்கிப் போனது. ஒருவனாக இல்லை நீ இருவராக வந்தது. பெறுவதான பாக்கியமாய் அமைந்து தானே போனது. லீலை செய்யும் கண்ணனாய் உடலின் பல ராமனாய் பாலசோதரர் என இரண்டின் அவதாரம் நீ. கோலம் கெட வரும் கலி முன்னர் வந்த போரிலே ஜாலம் செய்த மன்னனே தர்மம் காத்த கண்ணனே. ஓலம் செய்த திரௌபதி மானம் காத்து நின்றவ ஞானமுல் ஞாலமுய்ய ஓர்முறை சொன்னது நீ ஓர் உரை. காலமாகிப் போனது பார்த்தனுக்கே ஆனது. பாதை காட்டும் கீதையை போதை நீக்கும் காதையாய் புத்தி எட்டச் சொன்னது. சேவை செய்து காட்டினி சத்தியத்தின் வடிவமாய் கலியில் தோன்றி நின்றது. நித்தியத்தில் நீ தரும் கருணை கலந்த வித்துமாய் பக்தியுள்ளோர் நெஞ்சிலே கல்கி என்றே ஸ்புரிக்குது. சாயீஸ்வர திவ்ய பிரபந்தம் seventy one Dasavatara Sai.
It is the Almighty that descended on earth as Sathya Sai. The same Brahman, namely Sathya Sai, is the Lord Vishnu who reincarnated in the earth time and again to revive Dharma in earth. Sri Sathya Sai is everything. Om Shanti Shanti Shanti.